அன்பர்களுக்கு வணக்கம். இன்று தை அமாவாசை. இன்றைய நாளிலே திருக்கடையூர் அபிராமி வல்லி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திலே அபிராமி அம்மன் அபிராமி பட்டருக்காக தனது திருத்தாடங்கத்தை வானில் எழுச்சி பெற செய்து அமாவாசையான இன்று பௌர்ணமியாக காட்சியளிக்க செய்த மிக அற்புதமான நாள் இன்று திருக்கடையூரில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.